AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரத்தில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் மற்றும் எதிர்மறை குணங்கள் அதாவது பலவீனம் என்ன என்று இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். ரோகிணி நட்சத்திர அதிபதி சந்திரன் ரிஷப ராசியில் உச்சம் பெற்றவர் என்பதால் இந்த ராசியினருக்கு அடிக்கடி சளி, நீர் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் உண்டாகும். தொண்டை, மூக்கு, மூட்டு வலி, கண் போன்ற பாகங்களில் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. மேலும் இவர்கள் அஜீரணம், அமிலத்தன்மை, அல்சர் மற்றும் மலச்சிக்கல் போன்ற நோய்களால் பாதிக்கப்படலாம். மனசுகாரகன் என்று சொல்லப்படும் சந்திரனின் நட்சத்திரம் என்பதால் கவலை மற்றும் மனச்சோர்வு, டென்ஷன் காரணமாக இதய சம்பந்தப்பட்ட வியாதிகள் வர வாய்ப்பு உள்ளது. மேலும் மனநலப் பிரச்சினைகளுக்கு ஆளாகலாம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொதுவாக இரத்தம் தொடர்பான நோய்களால் பாதிக்கப்படுவார்கள். அதாவது இரத்த புற்றுநோய் அல்லது இரத்த சர்க்கரை நோய்களுக்கு ஆளாக நேரிடும். மஞ்சள் காமாலை மற்றும் சிறுநீர் கோளாறுகள் இவர்களுக்கு வர வாய்ப்பு உள்ளது. பொதுவாக ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் பெரிய பிரச்சனை இருக்காது என்றாலும் ரோகிணியில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் உச்ச ராசியான ரிஷப ராசி என்பதால் அடிக்கடி ஜல சம்பந்தப்பட்ட நோய்கள் வரும். முகப்பரு, கால் வலி, மார்பக வலி, மாதவிடாய் பிரச்சனைகள் மற்றும் தொண்டை புண் போன்ற சில சிறிய வியாதிகள் வர வாய்ப்பு உள்ளது. நாம் நமது பலவீனத்தை அறிந்து கொண்டால் வாழ்க்கையில் வெற்றிதான். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பலவீனத்தை அதாவது எதிர்மறை குணங்கள் என்ன என்று பார்ப்போம் வாருங்கள். ரோகிணியில் பிறந்தவர்கள் தனது கருத்தை தவிர வேறு யாருடைய கருத்தையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். மனசுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். சோம்பேறித்தனமும் கனவு உலகில் சஞ்சரிக்கும் குணம் இவர்களுக்கு இருக்கும். மேலும் ஏதாவது ஒன்றுக்கு மிகவும் அடிமையாகுதல் இவர்களின் பலவீனம் ஆகும். பாலியல் அல்லது சிற்றின்பம், பொருள் மீது அதிகப்படியான ஆசைகள் இவர்களின் பலவீனம் எனலாம். ரோகிணியில் பிறந்த பெண்களுக்கு பொறாமை மற்றும் சந்தேகப்படும் குணம், தன் உடைமை தன்மை அதாவது பொசசிவ்னஸ் அதிகமாக இருக்கும். இதனால் இவர்கள் தங்களின் வாழ்க்கையை இழக்க நேரிடலாம். ரோகிணியில் பிறந்தவர்கள் நண்பர்களுக்கு உதவுபவர்கள் என்றாலும் இவர்கள் சந்தேகத்திற்கு இடமின்றி மற்றவர்களை தங்களின் சுயநலத்திற்காக பயன்படுத்திக் கொள்வார்கள். மேலும் மற்றவர்களை ஏமாற்றுவார்கள். மற்றவர்களை விமர்சிப்பது என்பது இவர்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று எனலாம். இதற்காகவே பல தகவல்களை சேகரிப்பார்கள். அடிக்கடி மாறும் தன்மை உடையவர்கள். இவர்களுக்கு வருவதை முன்கூட்டி அறியும் திறன் அதிகமாக இருக்கும். சில நேரங்களில் இது மன உளைச்சலை இவர்களுக்கு கொடுக்கும். உடல் ஆரோக்கியம் பாதிக்க வாய்ப்பு அதிகம் உள்ளது. இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதக.